வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் புறத்தாக்குடியில் தனியார் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. பள்ளி வளாகத்திலேயே பள்ளி விடுதியும் செயல்படுகிறது. இங்கு நூற்று பத்து மாணவர்கள் தங்கியுள்ளனர். விடுதியில் கும்பகோணம் ஐயாவாடியைச் சேர்ந்த பாதிரியார் குழந்தைநாதன் வார்டனாக உள்ளார். குழந்தைநாதனின் நண்பர் சுந்தரராஜன். இவர் திருச்சியில் தங்கி பாதிரியாருக்கான மேற்படிப்பு படிக்கிறார். விடுமுறை நாட்களில் விடுதிக்கு வரும் சுந்தரராஜன் மாணவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது தெரியவந்தது. மாணவர்கள் குழந்தைநாதனிடம் புகார் கூறியும் பயனில்லை என்பதால் மாணவர்கள் பெற்றோர்களிடம் தெரிவித்தனர். சுந்தரராஜன் மீது மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ராகுல் காந்தியிடம் பெற்றோர்கள் புகார் கூறினர். தொடர்ந்து ராகுல் காந்தி மாணவர்களிடம் விசாரித்தார். இதில் மாணவர்களை சுந்தரராஜன் பாலியல் தொந்தரவு செய்தது உறுதியானது. லால்குடி மகளிர் காவல் நிலையத்தில் ராகுல் காந்தி புகார் கூறினார். விடுதி வார்டன் குழந்தைநாதன், அவரது நண்பர் சுந்தரராஜன் ஆகியோர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் தர்பூசணியில் சுவை மற்றும் சிறப்பு நிறமாக தெரிவதற்காக ஊசி மூலம் ரசாயனம் செலுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் தர்பூசணி விற்பனை சரிந்தது. விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் கவலையடைந்தனர். தர்பூசணி பழங்களை உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்ய கலெக்டரிடம் விவசாயிகள் வலியுறுத்தினர். தொடர்ந்து கலெக்டர் உத்தரவுப்படி மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி சுகந்தன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட தர்பூசணி விற்பனை கடைகளில் அதிரடி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின் போது தர்பூசணி பழங்களில் சுவை மற்றும் சிவப்பு நிறத்திற்காக ஊசி மூலம் ரசாயனம் செலுத்தப்படவில்லை என தெரியவந்தது. எனவே தர்பூசணி பழங்களை நுகர்வோர் வாங்கி உண்ணலாம் என உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர்.
விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் சிறப்பு உத்தரவின் பேரில் உணவு பாதுகாப்புத்துறை மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நகராட்சி மற்றும் வட்டார உணவு ப உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் இன்று பதிமூணு இடங்களில் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றனர். தர்பூசணி குறித்து ஒரு ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றனர். அதில் இதுவரை இருநூறு கடைகள் ஆய்வு செய்யப்பட்டது. இதில் இதுவரை எந்த ஒரு செயற்கை நிறமூட்டக்கூடிய ரோடம்னு சொல்லக்கூடிய செயற்கை நிறமூட்டிய பழங்களோ அல்லது செயற்கையான முறையில் இனிப்பு ஊட்டக்கூடிய ஊட்டிய பழங்களோ எங்கேயும் கண்டறியப்படவில்லை. ஆகையால் பொதுமக்கள் யாரும் அச்சம் கண்டாலும் அச்சம் கொண்டாம் அச்சம் கொள்ளாமல் இந்த தர்பூசணியை வாங்கி உண்ணுமாறு அறிவிக்கப்படுகிறது.
விழுப்புரத்தில் எத்தனை இடத்துல சார் இந்த சோதனை?
விழுப்புரத்தில் மொத்தம் வந்து பதிமூணு எஃப்எஸ்ஓஸ் இருக்காங்க. பதிமூணு எஃப்எஸ்ஓஸும் இரநூத்துக்கும் மேற்பட்ட இடத்துல இன்றைக்கி ஃபுல்லாக ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. அது நார்மலாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பழத்தில் வந்துட்டு ஒரு செயற்கை முறையில் வந்து ஏதாவது ரசாயனம் உள்ளார ஏற்றுனாங்களோ அந்த இது வந்து ஒரு நரம்பூசி மாதிரி கிடையாது. இது நரம்பு மூலியமாக உடம்பு பூரா பரவுறதுக்கு அந்த இடத்துல மட்டும் என்ன தான் இருக்கும். அது அந்த இடத்துல மட்டும் அதுனா ஒரு ப்ரௌனிஷ் கலரில் அது கண்ணி போயிருக்கும். இதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி எதனா ஒரு செயற்கை முறையில் உள்ளார வந்து ரசாயனம்
ஏற்றிருந்தா அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி அது அடுத்த இருபத்தி நாலு நாள் அந்த ஓட்டை போட்ட இடத்துல இருந்து தண்ணி நீர் வெளியில வந்துட்டு அந்த பழம் அழுகிற நிலைக்கு போயிடும். ஸோ கெட்டு போன வரைக்கும் போயிடும். அது ரெண்டாவது நாள் அதை வச்சு வந்து பயன்படுத்தணும். ரோடமன் போன்ற கலர் பயன்படுத்தவில்லை. அதே மாதிரி சுக்ரோஸ் சிரப்போ இல்லைன்னா சுகர் சிரப்போ எதுவுமே பயன்படுத்தாமல் இது வரைக்கும் நம்ம விழுப்புரம் மாவட்டம்.
கண்டறியப்படும்.
புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் தனியார் தொழிற்சாலை உள்ளது. இங்கு சுவிகியா என்பவர் அதிகாரியாக வேலை பார்க்கிறார். இவருக்கு தொழிற்சாலை உரிமையாளர்களின் பெயரில் குறுஞ்செய்தி வந்தது. அதில் அலுவலக வங்கிக் கணக்கில் உள்ள தொகையை மற்றொரு வங்கிக் கணக்கிற்கு மாற்றி வைக்குமாறு கூறப்பட்டிருந்தது. இதை உண்மை என நம்பிய சுவிகியா ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாயை வேறு வங்கிக் கணக்குக்கு மாற்றினார். வங்கி உரிமையாளரிடம் பேசிய போதுதான் தான் ஏமாற்றப்பட்டது தெரிந்தது. அதிர்ச்சி அடைந்த அவர் இணையவழி குற்றப்பிரிவு போலீசில் புகார் செய்தார். போலீஸ் விசாரணையில் ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாய் மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத் கிளையில் உள்ள மொபிகுல் ஆலம் மூலா என்பவரது வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டது தெரிந்தது. அவரை கைது செய்த போலீசார் பணத்தை மீட்டனர். விசாரணையில் இந்த மோசடியில் ஐந்து பேர் ஈடுபட்டது தெரியவந்தது. அவர்களை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். பல்லடம் பொள்ளாச்சி நெடுஞ்சாலையில் இரண்டு கிலோமீட்டர் இடைவெளியில் அமைக்கப்பட்டுள்ள பன்னிரண்டு வேகத்தடைகள் வாகனங்களை தெறிக்க விடுவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இது தொடர்பாக சுல்தான்பேட்டை பொதுமக்கள் முதல்வர் தனி பிரிவு மற்றும் நெடுஞ்சாலைத்துறைக்கு அனுப்பிய புகாரில் கூறியிருப்பதாவது: பல்லடம் பொள்ளாச்சி நெடுஞ்சாலை காமநாயக்கன் பாளையம் சுல்தான்பேட்டை வரை நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்யப்பட்டது. புதுப்பிக்கப்பட்ட இந்த ரோட்டில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பன்னிரண்டு வேக தடைகளும் அதேபோல் எதிர் திசையில் பதினோரு வேக தடைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த வேகத்தடைகள் வழக்கமாக அமைக்கப்படுவது போன்று இல்லாமல் மிகுந்த தடிமனாக உள்ளது. இதன் வழியாக செல்லும் வாகனங்கள் மிகவும் கவனமாக வேகத்தடையை கடந்தால் மட்டுமே வாகன ஓட்டிகள் பாதுகாப்புடன் செல்ல முடியும் என்ற நிலை உள்ளது. வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாகவும் விபத்து அபாயத்தை ஏற்படுத்தி வரும் இந்த வேகத்தடைகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் கூறப்பட்டுள்ளது.